வணக்கம் அன்பு ஜோதிட பெரியர்களே, நண்பர்களே. இந்த ஒருவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க, அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்கன்னு நேற்று கேட்டிருந்தார். உண்மையிலே அதை விளக்க வேண்டிய விஷயத்தில் தான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் இந்த காளகஸ்தி கோயிலுக்கு போங்க, காளகஸ்தி கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க ஜோசியர்கள். இந்த காலசர்ப்ப தோஷம் எப்போ வந்தது, இது ஜோதிடத்தில் உண்மைதானா, இது உண்மையான பலன்களை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமாக இதெல்லாம் தராதுங்க. இது ஒரு பொய்யுங்க. என்னங்க நான் எதுக்கு எடுத்தாலும் பொய் பொய்ன்னு சொல்றீங்கன்னா வேற யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொல்ல வரலை, அதனால நான் இதை சொல்றேன். காலசர்ப்ப தோஷம்னா ராகு கேதுகளுக்குள்ள கோள்கள் இருந்தால் அதை ஒரு சிலர் அதை தோஷம், இன்னொருத்தர் ரொம்ப விவரமா அது யோகம், இன்னும் நிறைய நிறைய அதுக்கு பிரிச்சு என்னென்னமோ சொல்றாங்க. அன்பு நண்பர்களே, எல்லா கோள்களுமே பாவகத்துக்குள்ளதான் இருக்கணும். கோள்கள் எப்பவுமே தங்களுடைய தனிப்பட்ட செயல்களை செயல்படுத்தாது. அது தன்னுடைய குணத்துடன் எந்த பாவகத்தில் இருக்குதோ, எந்த பாவகத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவகத்தின் செயல்களை தான் செய்யணும். தன்னுடைய குணத்தின் அடிப்படையில் அது செய்யும். அதுதான் அதனுடைய செயலே தவிர ஒரு கோள் தனியாக பலன் தரணுன்றதுக்கெல்லாம் கிடையாது. இந்த காலசர்ப்ப தோஷம் ராகு கேதுகளுக்குள் இருக்கக்கூடிய கோள்கள் அத்தனையுமே வேலை செய்யாது. அப்பட்டமான பொய், நாம் மறுக்க வேண்டிய விஷயம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் பார்க்கிறேன் இந்த பழைய ஜோதிட நூல்களை எங்கேயாவது இந்த காலசர்ப்ப தோஷத்தை பற்றி விளக்கம் போட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் எங்கேயுமே போடலைங்க. எந்த ஒரு சான்ஸ்கிரிட் நூல்லையுமே காலசர்ப்ப தோஷங்கிறதே கிடையாதுங்க. இது இப்ப ரீசெண்டா ஒரு 40-50 வருஷத்துக்குள்ள இதை ஜோதிடத்துக்குள்ள விட்டு எவ்வளோ ஒரு ஜோதிட பெரிய அறிஞர் இருக்கிற பாவகத்துக்கு பலன் சொல்ல தெரியல, இருக்கிற அடிப்படையில ஜோதிடம் என்ன திசா புத்தி நடக்குது அதுக்கு பலன் சொல்ல தெரியாம ஏத்தோடனே காலசர்ப்ப தோஷம் உங்களுக்கு 33 வயசுக்கு மேலதான் நல்லா இருக்கேன், 33 வயசு வரைக்கும் இவர் எங்க போய் சாப்பிடுவாரு, இவர் என்ன பண்ண போறாரு, எப்படி எல்லாம் பொய் சொல்றாங்க. அதை விட இன்னொன்னு, காலசர்ப்ப தோஷம் நீங்க காளகஸ்திக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு நல்லா. காளகஸ்தியில என்ன பாம்பு கோயில் அது? ஏங்க அது வந்து ஈஸ்வரன் கோயிலுங்க, அது நம்மளுடைய தமிழகத்தினுடைய ஒரு சைவ கோயிலுங்க. அந்த கோயில் அங்க போயிட்டு வந்தா சரியாயிரும். ரெண்டுமே தப்புங்க. காலசர்ப்ப தோஷம்னு ஒண்ணு இல்லவே இல்லைங்க, ஜோதிட சாஸ்திரத்துல இல்லைங்க. நானும் சரி இந்த அபிதான சிந்தாமணியில பழைய தமிழ் அண்டு சான்ஸ்கிரிட் வேர்டுகளுடைய கலெக்ஷன் ஆஃப் ஒர்க் அது, அதுல ஏதாவது சிங்காரவேலு முதலியார் சொல்லியிருப்பாராக்குன்னு பார்க்குறேன், காலசர்ப்பம்ங்கிற வார்த்தையவே காணாம. அது சரி வேற எதுலையாவது இருக்குமான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. இப்ப ரீசெண்டா எழுதின புக்கில் அதை எழுதிக்கிட்டு உங்களை ஜோசியர்கள் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஜோசியர்கள் பயமுறுத்துறாங்களா என்னன்னு தெரியல, எழுதினவர் முதல்ல எத்தனை ஜாதகத்தை ஆய்வு செஞ்சாருன்னு தெரியல.
The great actress மதுபாலான்னு சொல்லி பழைய இந்தி நடிகை இருந்தாங்க. 36 வயதிலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. ஆனா 36 வயதுக்குள்ளதான் அவங்களுக்கு வந்து நல்ல பேரு புகழ் எல்லாமே கிடைச்சது. அந்த 36 வயதுக்குள்ள அவங்க நிறைய சம்பாதிச்சிருக்காங்க, நிறைய பேரு, நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு காலசர்ப்ப தோஷம்தான். இது மாதிரி எவ்வளவோ ஜாதகங்கள் வந்து நல்லா இருக்கிற ஜாதகங்களை லட்சக்கணக்கில் நம்ம கொடுக்க முடியும். தயவு செய்து பயப்படாதீங்க, பயமுறுத்தாதீங்க. நீங்க பயந்து போறதுல ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா தோஷமோ யோகமோ எல்லாமே பாவகத்தின் அடிப்படையில தான் செயல்படணுமே தவிர இந்த ராகு கேதுகளுக்குள்ள எல்லாம் இருந்தா தோஷம் பொய். முதல்ல ராகு கேதுவை நிழல் கோள்களாக தான் நாங்கள் வச்சிருக்கோம். அந்த நிழல் கோள்களுக்கு உண்மையிலே சயின்டிபிக்கலா எது சரி இது சரிதானான்னு சொல்றதுக்கெல்லாம் எங்களால் முடியாம வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா தசா புத்தி கொடுத்து அதுக்கு நட்சத்திர ஸ்டேட்டஸ் கொடுத்து அதுக்கு கோள் அமைப்பு கொடுத்து எல்லாம் உள்ள கொண்டு வந்தாச்சு. சும்மா இருக்க மாட்டாம இந்த காலசர்ப்ப இதெல்லாம் கோயிலுக்கு அனுப்புற வேலை, ஜோசியர்கள் சம்பாதிக்கிற வேலை. தேங்காய் தோஷத்துக்கு என்ன பரிகாரம்னா ஜோசியர் சம்பாதிச்சுட்டு போவார். அதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருக்காங்களே தவிர இந்த உள்ள காலசர்ப்ப தோஷம் காலசர்ப்ப யோகம் என்று ஒன்று ஜோதிட சாஸ்திரத்தில் இல்லவே இல்லை. நன்றி, நன்றி, நன்றி.